வைஷாலி, சந்தியா எங்க? வே பண்ண சொல்லியிருந்தேனே, கெமிக்கல் வே பண்ணிட்டாளா?
Ma'am.
Okay, thank you. மக்களே, நம்ம இன்னைக்கு இந்த கெமிக்கல் வச்சு தான் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அதோடு சேர்ந்து சில இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். எவ்வளோ எடுத்திருக்க சந்தியா இது?
500 mg இருக்கும் மேம்.
ஓகே, 500 mg நம்ம இந்த கெமிக்கல் எடுத்திருக்கோம். இதை நம்ம இப்போது ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சம் பழைய ட்ரெண்டு தான், பட் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, போட்ட உடனே டிசால்வ் ஆகுதா வைஷாலி? டிசால்வ் ஆகுதா?
இல்லை மேம்.
இல்லை, கொஞ்சம் ஜூம் பண்ணி காமி பக்கத்தில். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தண்ணியில் போட்டிருக்கோம், அது சாலுபிளைஸ் ஆகாமல் அப்படியே திட்டு திட்டாக தான் நிற்கிது. ஸோ இது நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு ஸ்பெஷல் கெமிக்கல்லாம் எதுவும் இல்லை, turmeric. ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண மஞ்சள் பொடி. இது நம்ம தண்ணியில் போட்ட உடனே அப்படி கரையாத மாதிரி உங்கள் உடம்புலையும் தண்ணியோட போகிறப்ப அது அப்சார்ப் ஆகாது.
ஆஹா.
இந்த மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதோட சேர்த்து 3 டூஸ் 3 டோன்ஸும் சொல்கிறேன். அது தெரிஞ்சிக்காமல் நீங்கள் மஞ்சள் சாப்பிட்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதை பற்றி நிறைய ரிசர்ச் ஆர்டிக்கல் வந்திருக்கு. எவ்வளோ நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 4000க்கும் மேலே ரிசர்ச் ஆர்டிகல்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ஆஹா.
நம்ம ஊரில் பாட்டி வைத்தியத்திலே இருக்கிறத one of the best thing இந்த மஞ்சள் பொடி தான்.
அந்த மஞ்சள் எடுங்க.
ஸோ இது எங்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
சந்தியா, உனக்கு ஐடியா இருக்கா எங்கெல்லாம் யூஸ் ஆகும்?
Anti microbial,
anti microbial அப்படின்னா என்னென்னு யோசிக்கிறீங்களா? அதை நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறோம். எப்படி இது வந்து ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்னா நல்ல கிருமி நாசினி. இது வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப எந்த விதமான கிருமி தொற்று உங்களுக்கு வராமல் பாதுகாக்கும் இது. அப்புறம்
anti inflammatory, brain functioning.
and okay, so brain functioning, bone strengthening, இந்த மாதிரி நிறைய இதில் உங்களுக்கு வந்து இதெல்லாம் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நிறைய மிஸ்டேக் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ. ஸோ இது எப்படி உங்களுக்கு தண்ணியில் உடனே கரையாதோ, இது கரையிறதுக்கு கொஞ்சம் ஹெல்தி ஃபேட்ஸ் கண்டிப்பாக தேவை. ஸோ அந்த 3 டூஸில் முதல் இது என்னென்னா, நீங்கள் குக் பண்ணுறப்ப ஆயிலோட சேர்த்து நீங்கள் குக் பண்ணுறப்ப அதோட நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு ஈஸியாக கன்சியூம் ஆக முடியும் உடம்புல. ரெண்டாவது ஹெல்தி ஃபேட் லைக் மில்க், மில்கோட நீங்கள் சேர்த்து குடிக்கிறப்ப நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நிறைய புது புது பேரெல்லாம் கூட பெரிய பெரிய கடையில் விற்கிறாங்க இப்போ அதை. ஸோ இது நம்ம சாதாரணமாக மஞ்சள் பொடி பாலில் நம்ம இது பண்ணுறப்போ உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். மூணாவது பெப்பர். ஸோ பெப்பரில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் காம்பவுண்டும் பெப்பரின் அப்படின்னு சொல்லுவோம், கர்க்குமின்ங்கிறது இதில் இருக்கிற காம்பவுண்ட். இந்த ரெண்டு காம்பவுண்ட் நீங்கள் சேர்றப்ப உங்களுக்கு அப்சார்ப்ஷன் வந்து நல்லாவே என்ஹான்ஸ் ஆகும். ஸோ 3 டூஸ் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து 3 Don'ts சொல்கிறேன். இது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு நாளைக்கு ரொம்ப அதிக அளவில் நீங்கள் எடுக்கக்கூடாது. டோசேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்குன்னு குறிப்பிட்ட அளவு டோசேஜ் தான் நம்ம எடுக்கணும். அதோட அதிகமாக எடுத்தோம்னா நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ரெண்டாவது, ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லைக் கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க, இல்லாட்டி வந்து டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இருக்கிறவங்கலாம் இதை வந்து கன்சல்டேஷன் இல்லாமல் எடுக்கிறது ரொம்ப தப்பாக போக வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நல்லது தான், இருந்தாலும் அளவுக்கு மீறினா அமிர்தமே நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மஞ்சள் பொடி ஏமாத்துறோம், அதனால அதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்டேஷன்ஸ் இப்போ நிறைய கொடுக்குறாங்க. சப்ளிமெண்டேஷனுக்கு யார் வேணால் எதை வேணாலுமே வந்து இப்போ ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதை நம்ம டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி அடுத்து நாங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் நிறையவே ஷேர் பண்ணுறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இதோட மெயின் பர்பஸே அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக தான். ஸோ எங்கள் இன்ஸ்டியூட்டில் இது மாதிரி நாங்கள் பல ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸும் நாங்கள் உங்களுக்கு அடுத்து சொல்கிறோம். Thank you.